வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ஒரு பெரிய சிந்தனையாளரோட உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போக போறோம். இஸ்லாமிய ஆன்மீக மரபுல ஷேக் அல் அக்பர்னு சொல்றாங்க இல்லையா, அதாவது மாபெரும் ஆசான் அப்படி போற்றப்படுற இப்னுல் அரபி. அவருடைய சிந்தனைகள் வந்து ரொம்ப ஆழமானவை, கொஞ்சம் சிக்கலானவை கூட. இதுக்கு நமக்கு வழிகாட்டியா இருக்கிறது வில்லியம் சிட்டிக் எழுதின The Sufi Path of Knowledge. இது வந்து சும்மா ஒரு வாழ்க்கை வரலாறு இல்ல. சிட்டிக் என்ன பண்ணிருக்காருன்னா, இப்னுல் அரபியோட ஏகப்பட்ட எழுத்துக்கள் இருக்கு, அதுல இருந்து அவருடைய மையமான கருத்துக்களை மட்டும் எடுத்து அவர் உண்மையில என்ன சொல்ல வராரு, அவருடைய ஞான பாதைனா என்ன, இதையெல்லாம் நமக்கு விளக்க பாக்குறார். சொல்லப்போனா இப்னுல் அரபியோட சிந்தனை கடலுக்குள்ள போக சிட்டிக் நமக்கு ஒரு மேப் மாதிரி தராரு. இந்த அலசல்ல நாம அந்த மேப்பை வச்சுக்கிட்டு இப்னுல் அரபியோட முக்கியமான பார்வைகளை, குறிப்பா கடவுள், பிரபஞ்சம், மனிதன், ஞானம் பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு உங்களோட சேர்ந்து கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு முயற்சி. ஏன்னா இப்னுல் அரபிய புரிஞ்சுக்கிறது, அதுவும் வேற மொழிகள்ல படிக்கும்போது ரொம்ப கஷ்டம். அந்த முழு ஆழம், அந்த நுணுக்கம் எல்லாம் பிடிபடாது சில சமயம். சிட்டிக்கு வந்து ஒரே ஒரு புத்தகத்தை மட்டும் பார்க்காம இப்னுல் அரபியோட மொத்த சிந்தனை பரப்புல இருந்து முக்கியமான விஷயங்களை தொகுத்து தர்றது அவரை புரிஞ்சுக்க ஒரு நல்ல ஆரம்பம்னு சொல்லலாம்.
சரி, அப்போ இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாமா? சிட்டிக்கோட பார்வையில இப்னுல் அரபியோட சிந்தனை மாளிகைக்கு திறவுகோல் எது? எது திறந்தா உள்ள போக முடியும்?
ம் சிட்டிக் ரொம்ப தெளிவா சொல்றாரு. இப்னுல் அரபியோட எழுத்துக்களோட மையம் வந்து வலியத்.
வலியத்?
ஆமா, வலியத். இதுக்கு வந்து கடவுளின் நட்பு அல்லது புனிதத்துவம்னு அர்த்தம். அவருடைய முழு கவனமும் யார் மேல இருக்குன்னா கடவுளோட நண்பர்கள், அதாவது அவுலியா அல்லது ஞானிகள், ஆரிஃபூன்னு சொல்லுவாங்க. அவங்க யாரு, அவங்க எப்படிப்பட்டவங்க, அந்த நிலையை எப்படி அடையறது, இத பத்தி தான் அவர் முழுக்க முழுக்க பேசுறார். இப்னுல் அரபியோட பார்வையில இந்த ஞானிகள் வந்து இந்த உலகத்திலேயே கடவுளை பார்த்து அவரோட வாழ்ற அனுபவத்தை பெற்றவங்க. சிட்டிக் ஒரு குரான் வசனத்தை இரண்டு புள்ளி நூத்தி பதினஞ்சு சொல்றாரு. நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கு கடவுளின் முகம் இருக்கிறதுன்னு. இது அவங்களோட நிலையை காட்டுது. அவங்க எல்லாத்துலயும் கடவுளையே பார்க்கறாங்க.
ஓ, எல்லாத்துலயும் கடவுளை பாக்குறது. இது கேக்குறதுக்கு கொஞ்சம் எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் கடவுள்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கே. பாந்தீசம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு கருத்தா இது?
இல்ல, அங்கதான் இப்னுல் அரபியோட நுணுக்கமே இருக்கு. சிட்டிக்கு இதை நல்லா அழுத்தமா சொல்றாரு. அவங்க சும்மா எல்லா அவனேன்னு மட்டும் சொல்றவங்க அல்ல. அதுக்கு பதிலா அவங்க வந்து எல்லாம் அவனே, எல்லாம் அவன் அல்ல, அதாவது ஹினோட் ஹி அப்படிங்கிற ஒரு முரண்பாடு மாதிரி தோன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டவங்க.
அவனே அவன் அல்ல. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஆமா, அதாவது பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே கடவுளோட வெளிப்பாடு தான். ஆனா கடவுள் அந்த வெளிப்பாடுகளுக்குள்ள மட்டுமே அடங்கிட மாட்டாரு. அவர் அதை விட பெரியவர், அதை தாண்டியவர். நாம எந்த பார்வையிலிருந்து இதை பார்க்கறோங்கிறத பொறுத்து அதோட அர்த்தம் மாறும்னு ரொம்ப நுணுக்கமா விளக்குவாங்க.
குறிப்பா இப்னுல் அரபி உண்மையாளர்கள்னு அல் முஹக்கிக்கூன் சொல்ற உயர்நிலை ஞானிகள் இந்த பிரபஞ்சத்தோட இரட்டைத்தன்மைய, அது கடவுளாவும் இருக்கு கடவுள் இல்லாமலும் இருக்குங்கிறத தத்துவ ரீதியா கூட விளக்குவாங்கன்னு சிட்டிக் சொல்றாரு.
சுவாரஸ்யமா இருக்கு. கடவுளின் வெளிப்பாடு, ஆனா கடவுள் இல்ல. இந்த இரட்டைத்தன்மைய மனசுல வச்சுக்கிட்டு கடவுள பத்தி இப்னுல் அரபி எப்படி பேசுறாருன்னு பாப்போம். அவருடைய சாராம்சம், திருநாமங்கள், செயல்கள் பத்தி சிட்டிக் என்ன சொல்றாரு?
இது ஒரு மூணு நிலை மாதிரி. முதல்ல கடவுளோட சாராம்சம், அதாவது தாத். இது வந்து நம்மால புரிஞ்சுக்கவே முடியாது, வர்ணிக்கவே முடியாத ஒரு நிலை. எந்த படைப்போடவும் ஒப்பிட முடியாத தன்சீக நிலை இது. அவரை பத்தி என்ன இல்லைன்னு வேணா சொல்லலாம், ஆனா என்னன்னு சொல்ல முடியாது. ஆனா கடவுள் தன்னை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. அது எப்படி? திருநாமங்கள், அஸ்மா அல்லது பண்புகள், சிஃபாத் மூலமா. உதாரணமா அறிவு, கருணை, சக்தி, அழகு இதெல்லாம். இந்த திருநாமங்கள் வந்து அந்த அறிய முடியாத சாராம்சத்துக்கும் நம்ம பார்க்கிற இந்த பிரபஞ்சத்துக்கும் நடுவுல ஒரு பாலம் மாதிரி அல்லது ஒரு இடைவெளி பர்சாக் மாதிரி. இதை வெறும் பேரா மட்டும் பார்க்காம கடவுளுக்கும் படைப்புக்கும் உள்ள உறவுகள் நிசாப் அப்படின்னு இப்னுல் அரபி சொல்றாரு.
சரி, சாராம்சம் அறிய முடியாதது, திருநாமங்கள் அதை வெளிப்படுத்துற உறவுகள். அப்போ செயல்கள்னா என்ன? நம்ம வாழ்ற இந்த உலகமா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. கடவுளோட செயல்கள் தான் நாம பார்க்கிற படைக்கப்பட்ட பொருள்கள், ஹல்க். அதாவது பிரபஞ்சத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான வடிவங்கள், ஜூரா. இப்னுல் அரபி ரொம்ப உறுதியா சொல்லுவாரு, பிரபஞ்சத்துல வடிவங்களை தவிர வேற ஒன்னும் இல்லைன்னு. கல்லு, மரம், மனுஷன், வானம் எல்லாமே வடிவங்கள் தான். ஆனா ஒவ்வொரு வடிவத்துக்கு பின்னால ஒரு உள்ளார்ந்த பொருள் மானா இருக்கு. அந்த பொருள் தான் அந்த வடிவத்தோட உண்மையான யதார்த்தம். அது கடவுளோட திருநாமங்கள்ல வருது.
ஓ, இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. கடவுள் படைப்புகளோட ஒப்பிட முடியாதவர், தன்சீஹ்னு சொன்னீங்க. அதே சமயம் திருநாமங்கள், செயல்கள் மூலமா அவர் படைப்புகள்ல வெளிப்படுறாரு, தஷ்பீஹ்னு சொல்றீங்க. இது ரெண்டையும் இப்னுல் அரபி எப்படி பேலன்ஸ் பண்றாரு? இது அவருடைய சிந்தனையோட மைய புள்ளின்னு சிட்டிக் சொல்றாரா?
மிக மிக முக்கியமான புள்ளி இது. நீங்க கேட்டது ரொம்ப சரி. சிட்டியோட புத்தகத்துல இது வந்து திரும்ப திரும்ப வரும். இப்னுல் அரபியை பொறுத்த வரைக்கும் உண்மையான ஞானங்கிறது இது ரெண்டையும் தன்சீஹ், தஷ்பீஹ், இது ரெண்டையும் சமநிலையில பார்க்கறது தான். கடவுள் எல்லாத்தையும் கடந்தவர், யாரோடும் ஒப்பிட முடியாதவர்ங்கிற உண்மையை தன்சீஹ உறுதியா பிடிச்சுக்கணும். அதே நேரத்துல அவர் தன்னோட திருநாமங்கள், செயல்கள் மூலமா இந்த பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு அணுவிலையும் தன்னை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கார், தஷ்பீங்கிற உண்மையும் பார்க்கணும். ஒன்னை மட்டும் பிடிச்சுக்கிட்டு இன்னொன்னு விட்டா அது முழுமையான பார்வை இல்லை. ரெண்டையும் இணைக்கிறது தான் முழுமை. அந்த அவனேவன் அல்ல பார்வை மறுபடியும் இங்க வருது பாத்தீங்களா?
கடவுளோட பிரசன்னம் ஹத்ராங்கிறது அவருடைய அறிய முடியாத சாராம்சம், வெளிப்படுற திருநாமங்கள், தோற்றமளிக்கிற செயல்கள்னு எல்லாத்தையும் சேர்த்த ஒரு முழுமையான யதார்த்தம்.
பிரமாதம். தன்சீஹ், தஷ்பீஹ் ரெண்டையும் இணைக்கிறது. அப்போ இந்த பிரபஞ்சம், இந்த வடிவங்கள் எல்லாம் எப்படி இருக்கு, அதோட இருப்பு வுஜூத் பத்தி இப்னுல் அராபி என்ன சொல்றாரு? அவனே அவன் அல்லங்கிறத இந்த உலகத்தோட அடிப்படையில இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
ம் சிட்டிக்கு இதை விளக்கும்போது சொல்றாரு, இப்னுல் அரபியோட பார்வையில உண்மையான முழுமையான இருப்பு, அதாவது உஜூதுங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் சொந்தம். கடவுள் வந்து வாஜிபல் உஜூத், அதாவது அவர் கட்டாயமா இருக்கணும். ஆனா நாம இந்த பிரபஞ்சம் மாதிரி படைக்கப்பட்ட பொருள்கள் எல்லாம் சாத்தியமானவை, மும்கின் அல் வுஜூத், அதாவது நாம இருக்கலாம் இல்லாமலும் போகலாம். நம்ம இருப்பு தானா வந்ததில்ல, அது கடவுளை சார்ந்தது. நாம படைக்கப்படுறதுக்கு முன்னாடி நிலையான மூலங்கள் அல்லது அயந்தாபித்தான்னு சொல்லப்படுற நிலையில கடவுளோட அறிவுல இருக்கும்.
நிலையான மூலங்கள், ப்ளூ பிரிண்ட் மாதிரிங்களா?
ஓ, ஒரு வகையில அப்படி சொல்லலாம். அது வெறும் ஐடியாஸ் மட்டும் இல்ல, அதுதான் நம்மளோட உண்மையான யதார்த்தங்கள். ஆனா அது கடவுளோட அறிவுல மறைஞ்சிருக்கு, அதுக்கு வெளிப்படையான இருப்பு கிடையாது. கடவுள் தன்னோட ஒளிய, தன்னோட இருப்பு அது மேல பாய்ச்சும்போது அது வெளி உலகத்துல வடிவங்களா தோணுது. அதனால இந்த வடிவங்கள் கடவுளோட இருப்பை பெற்றிருக்கிறதால அவனே, ஆனா அதோட மூலங்கள் அயந்த வீதா, கடவுளோட சாராம்சம் இல்லைங்கிறதால அவன் அல்ல. இது கொஞ்சம் ஆழமான கருத்து தான்.
சரி, இதுல கற்பனை, கயால் அப்படிங்கறதோட பங்கு என்ன? இது நம்ம சாதாரணமா நினைக்கிற கற்பனையா இல்ல வேற எதுவுமா? சிட்டிக் இத எப்படி சொல்றாரு?
இது வந்து சாதாரண கற்பனை இல்ல. இப்னுல் அரபியோட தத்துவத்துல ஹயால்ங்கிறது ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு சக்தி வாய்ந்த கான்செப்ட். சிட்டிக் இதுக்குன்னு தனியா ஒரு அத்தியாயமே எழுதியிருக்காரு. ஹயால்ங்கிறது ஆன்மீக உலகம், பொருள்கள், அர்த்தங்கள், மாஆணி. அதுக்கும் இந்த பௌதீக உலகம், புலன் வடிவங்கள், சூரா, அதுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு இடைநிலை உலகம், ஃபர்சாக். இது ஒரு பாலம் மாதிரியும் ஒரு கண்ணாடி மாதிரியும் வேலை செய்யுது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, புலன்களால நேரடியா அறிய முடியாத விஷயங்களை, ஆன்மீக உண்மைகளை புலன்களால உணர முடிகிற வடிவங்கள்ல இது காட்டும். கனவு இதுக்கு ஒரு நல்ல உதாரணம். கனவுல நீங்க பாக்குறது நிஜ உலக பொருள் இல்ல, ஆனா அது அர்த்தமே இல்லாத பொய்யும் இல்ல. அது ஒரு செய்திய, ஒரு யதார்த்தத்தை ஒரு வடிவம் மூலமா காட்டுது. அந்த கனவு உலகம் ஹயால் உலகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அது வந்து இதுவும் தான் அதுவும் தான் அல்லது இதுவும் அல்ல அதுவும் அல்லங்கிற நிலையில இருக்கு.
ஓ, அப்படியா? அப்போ ஒரு படி மேல போய் இப்னுல் அரபி இந்த பிரபஞ்சமே ஒரு பெரிய கற்பனை, ஒரு கனவு மாதிரி தான் சொல்றதா சிட்டிக் சொல்றாரா?
மனிதர்கள் தூங்கிட்டு இருக்காங்க, சாகும்போதுதான் முழிச்சுப்பாங்க அப்படிங்கிற நபி மொழியையும் இதோட சேர்த்து சொல்றாங்களே.
ஆமா, கரெக்டா புடிச்சிட்டீங்க. சிட்டிக் விளக்குற மாதிரி இப்னல் அரபி இந்த பிரபஞ்சத்தையே கடவுளோட ஒரு பெரிய வெளிப்பாடா, ஒரு கற்பனையா பார்க்கறார். கனவுக்கு எப்படி விளக்கம் தேவையோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கும் விளக்கம் தேவை. இது பொய்ன்னு அர்த்தம் இல்ல, இது முழுமையான யதார்த்தம் இல்ல, இது ஒரு அடையாளம், கடவுளை சுட்டி காட்டுற ஒரு தோற்றங்கிற அர்த்தத்துல. அந்த அவனே அவன் அல்லங்கிற யதார்த்தம் இங்க ரொம்ப தெளிவா தெரியுது. இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குற அடிப்படை பொருளையே இப்னல் அரபி அளவற்ற கற்பனை கயால் முத்லக்குன்னும் மேகம் அமான்னும் ரொம்ப அழகா அளவற்ற அருளாளனின் மூச்சு நஃபசர் ரஹ்மான்னு சொல்றாரு. கடவுள் தன்னோட எல்லையில்லாத கருணையோட மூச்சினால இந்த எண்ணில்லாத வடிவங்களை, இந்த பிரபஞ்சத்தை ஒவ்வொரு கணமும் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காராம்.
ஒவ்வொரு கணமும் வெளிப்படுத்துறாரா? அப்போ இது புதிய படைப்பு கல்க் ஜதீத் அப்படிங்கிற கருத்தோட சம்பந்தப்பட்டதா? பிரபஞ்சம் ஒரு தடவை படைக்கப்பட்டு அப்படியே இல்ல, அது மாறிக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்களே.
மிகச்சரியா. இது ரெண்டு ஒன்று ஒன்னோட ஒன்று பின்னி பிணைஞ்சது. இப்னுல் அரபியோட படி கடவுளோட சுய வெளிப்பாடு, அதாவது தஜல்லிங்கிறது ஒரு தொடர் நிகழ்வு. அது நிக்கவே நிக்காது, திரும்பவும் அதே மாதிரி நடக்காது, தக்ரார் இல்ல. ஒவ்வொரு கணமும் கடவுள் தன்னை ஒரு புது விதமா வெளிப்படுத்துறாரு. அதனால இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு கணமும் புதுசா படைக்கப்படுது. அதுக்கு முந்தின கணத்தோட பிரபஞ்சம் மறைஞ்சிடுது. நாம இதை ஏன் உணர்றது இல்லைன்னா, அடுத்த கணத்தோட படைப்பு முந்தினது மாதிரி இருக்கிறதால ஒரு தொடர்ச்சி இருக்குன்னு நமக்கு தோணுது. ஒவ்வொரு நாளும் அவன் ஒரு காரியத்தில் புதிய வெளிப்பாட்டில் இருக்கிறான். குரான் ஐம்பத்தஞ்சு இருபத்தொன்பதுங்கிற வசனத்தை இதுக்கு ஆதாரமா காட்டுறாரு. இந்த இடைவிடாத மாற்றத்தையும் நிலையற்ற தன்மையும் உணர்றது, அதுக்குள்ள இருக்கிற நிலையான உண்மையை பார்க்கறது ஞானத்தோட ஒரு முக்கியமான பகுதி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொரு செகண்டும் உலகம் புதுசா பிறக்குதுன்னா போன காலத்து தவறுகள்ல இருந்து விடுபடவும் எதிர்காலத்தை ஒரு புது கண்ணோட்டத்தோட பார்க்கவும் இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு இல்லையா?
ஆமா, இது நிஜமாவே ஒரு ஆழமான பார்வைதான். சரி, இந்த கடவுள் பிரபஞ்சம் பத்தின ஆச்சரியமான கருத்துக்களை எல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஞானம் அடையறதுக்கு பாதை என்ன? பகுத்தறிவுக்கு அக்கள் இதுல என்ன பங்கு இருக்குன்னு சிடிக் சொல்றாரு.
இப்னுல் அரபி அறிவ இல்ம், ஞானத்தை மாரிஃபா அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாரு. பகுத்தறிவு, அதாவது அக்கில் மூலியமா நமக்கு கிடைக்கிற அறிவு முக்கியமானதுதான். அது உலக விஷயங்களுக்கு லாஜிக்கலா புரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் தேவை. பகுத்தறிவால கடவுளோட ஒப்பிட முடியாத தன்மைய தன்சீக ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். ஆனா பகுத்தறிவுக்குன்னு ஒரு எல்லை இருக்கு. அதால கடவுளோட சாராம்சத்தையோ அவரோட முழுமையான யதார்த்தத்தையோ நேரடியா தெரிஞ்சுக்க முடியாது. முழுமையான அறிவை பெறணும்னா கடவுளால கொடுக்கப்பட்ட இறைச்சட்டம் ஷரியா மற்றும் இறை வெளிப்பாடு வஹி இதோட வழிகாட்டுதல் கண்டிப்பா தேவைன்னு இப்னுல் அரபி நினைக்கிறாரு. பகுத்தறிவு மட்டும் பத்தாது.
அப்போ உண்மையான ஞானம், அந்த மாரிஃபா எப்படி கிடைக்குது? அது புத்தகம் படிக்கிறதால வர்றதா?
இல்ல, மாரிஃபாங்கிறது புத்தக அறிவுக்கு அப்பாற்பட்டது. அது நேரடியான அனுபவ அறிவு. அதை இப்னுல் அரபி நிறைய வார்த்தைகளால சொல்றாரு.
திரை நீக்கம் கஷ்ஃப், அதாவது மறைஞ்சிருக்கிறது தெரிய வர்றது. சுவைத்தல் தவக்கு, அறிவை அனுபவமா உணர்றது. திறப்பு ஃபத்ஹ், உள்ளத்துல ஞானம் திறக்கிறது. உள்ளொளி பசீரா, காட்சி ஷுஹூத் முஷாஹதா. இதெல்லாம் எப்படி நடக்கும்? ஆன்மீக பயிற்சிகள், தியானம், திக்ரு பண்றது, இது மூலமா. அது போக ரொம்ப முக்கியமா கடவுளோட நேரடி அருள், அவரோட சுய வெளிப்பாடு தஜல்லி மூலமா இது கிடைக்குது. இது மனுஷ முயற்சி பண்ணி மட்டும் அடையறதில்ல, கடவுள் கொடுக்கிற ஒரு பரிசு வஹப்.
இந்த ஞான பாதையில இறைச்சட்டத்தோட ஷரியா பங்கென்ன? சில சமயம் இந்த ஆன்மீகவாதிகள், சூஃபிகள் எல்லாம் சட்டத்திட்டத்துக்கு அப்பாற்பட்டவங்கன்னு ஒரு கருத்து இருக்கே, இப்னுல் அரபி இதை எப்படி பாக்குறாரு?
அது ஒரு பெரிய தப்பான புரிதல். சிட்டிக் அது ரொம்ப தெளிவா விளக்குறாரு. இப்னுல் அரபியை பொறுத்த வரைக்கும் ஷரியாங்கிறது ஞானப்பாதையோட அஸ்திவாரம். அது இல்லாம ஒன்னும் பண்ண முடியாது. ஷரியாவை அவர் ஒரு அளவுகோல், மீசான் அப்படிங்கிறாரு. மனுஷனோட செயல்களையும் நம்பிக்கைகளையும், ஏன் அவனோட உள்ளுணர்வு கஷ்ஃப் மூலமா கிடைக்கிற அறிவை கூட சரிபார்க்க இந்த தராசு தேவை. அவர் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம் சமநிலை, இஹ்திதால். நீதி, கருணை, அறிவு, சக்தி மாதிரி கடவுளோட குணங்களை வாழ்க்கையில வெளிப்படுத்தும் போது கூட ஒரு சமநிலை வேணும். உதாரணமா கருணை காட்டுறதுக்கும் ஒரு எல்லை இருக்கு, நீதியை நிலைநாட்டுறதுக்கும் ஒரு முறை இருக்கு. இந்த சமநிலையை ஷரியா தான் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. ஷரியாங்கிற அளவுகோல் இல்லாம உண்மையான ஆன்மீக முன்னேற்றமோ உண்மையான சந்தோஷமோ சாதா அடைய முடியாதுன்னு இப்னுல் அரபி ரொம்ப உறுதியா சொல்றாரு.
ஷரியா ஒரு அளவுகோல், நல்ல விளக்கம். இப்போ மனுஷனோட இலக்கென்ன? மனித முழுமை, அல் இன்சான் அல் காமில்னு ஒரு கான்செப்ட் பத்தி சிட்டிக் சொல்றாரு, அது என்ன?
இது இப்னுல் அரபியோட சிந்தனையில ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அவர் என்ன சொல்றாருன்னா, மனுஷன் இறைவனோட வடிவத்துல படைக்கப்பட்டிருக்கான், சூரா படைக்கப்பட்டிருக்கான். இதுக்கு என்ன அர்த்தம்னா, மனுஷனுக்குள்ள கடவுளோட எல்லா திருநாமங்களையும் குணங்களையும் உள்ளடக்கிற, அதை வெளிப்படுத்துற சக்தி இருக்கு. வேற எந்த படைப்புக்கும் இந்த முழுமையான சக்தி இல்ல. மனித முழுமை கமால் என்னன்னா, இந்த சக்திய முழுசா உணர்ந்து கடவுளோட திருநாமங்களோட பண்புகளை தன்னிடம் வெளிப்படுத்துறது. இத தகல்லூக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது கருணை, அறிவு, பொறுமை, நீதி, அன்பு மாதிரி கடவுளோட குணங்களை தன்னோட இயல்பா, தன்னோட சுபாவமா மாத்திக்கிறது. ஆனா இங்க ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்கு. இப்படி கடவுளோட குணங்களை வெளிப்படுத்துற அதே நேரத்துல மனுஷன் தன்னோட அடிமைத்தனத்தை உபூதியா, அதாவது தான் ஒரு படைப்பு, கடவுளை சார்ந்தவன், அவருக்கு கட்டுப்பட்டவங்கிற உண்மையை எப்பவுமே மறக்கக்கூடாது. இந்த ரெண்டு நிலையும், கடவுளோட பிரதிநிதியா கலீஃபா இருக்கிறதும் அவரோட அடிமையா அப்து இருக்கிறதும் ஒரு மனுஷங்கிட்ட முழுசா சேரும்போதே அவன் முழுமையான மனிதனாகிறான். அவன் கடவுளோட குணங்களை இந்த பிரபஞ்சத்துக்கு பிரதிபலிக்கிற ஒரு தெளிவான கண்ணாடி மாதிரியாகிறான்.
வாவ், கடவுளோட கண்ணாடி.
அப்படியானால் இப்னுல் அரபியோட இந்த ஆழமான பரந்து விரிஞ்ச சிந்தனைகள்ல இருந்து சிட்டியோட இந்த புத்தகம் வழியா நாம கத்துக்க வேண்டிய, மனசுல வச்சுக்க வேண்டிய முக்கியமான சாராம்சம் என்னென்ன சுருக்கமா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. சித்திக் நம்மள கூட்டிட்டு போன முக்கியமான பாயிண்ட்ஸ் இதெல்லாம்னு சொல்லலாம். ஒன்னு, அந்த அடிப்படை பார்வை, அவனே அவன் அல்ல, யதார்த்தத்தோட அந்த இரட்டை தன்மையோ புரிஞ்சுக்கிறது. ரெண்டு, தன்சீஹ், கடவுள் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர், மற்றும் தஷ்பீஹ், கடவுள் படைப்புகள்ல வெளிப்படுறாரு. இது ரெண்டையும் சமநிலையில பார்க்க வேண்டிய அவசியம். இதுதான் உண்மையான இறையறிவு. மூணு, இறை திருநாமங்களோட முக்கியத்துவம். கடவுளை அறியறதும் பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கிறதும் மனுஷன் முழுமையடைகிறதும் இந்த திருநாமங்கள் வழியா தான் நடக்குது. நாலு, கற்பனையின் ஹயால் முக்கியத்துவம். அது வெறும் மாயை இல்ல, ஒரு இடைநிலை யதார்த்தம். அதோட பிரபஞ்சம் ஒவ்வொரு கணமும் புதுசா படைக்கப்படுது, ஹல்க் ஜதீத்ங்கிற அந்த மாறும் யதார்த்தம். அஞ்சு, உண்மையான ஞான பாதைங்கிறது இறைச்சட்டத்தையும் ஷரியாவையும் உள்ளுணர்வையும் கஷ்ஃபையும் இணைக்கிறது. ஷரியாங்கிற அளவுகோல் தான் கடைசியானது.
உங்களோட உள்ளுணர்வு மூலியமா கிடைக்கிற அறிவை பத்தி பேசும்போது குரான், ஹதீஸ் மாதிரி புனித நூல்களை எப்படி விளக்கணுங்கிறதுல ஏதாவது சவால் இருக்கிறதா இப்னுல் அரபி நினைக்கிறாரா? வெறும் பகுத்தறிவு மட்டும் வச்சு விளக்க முயற்சி பண்றத பத்தி.
ஆமா, இத பத்தியும் சித்திக் பேசுறாரு. இப்னுல் அரபி வந்து பகுத்தறிவு மட்டுமே நம்பி குரானுக்கும் ஹதீஸுக்கும் விளக்கம் சொல்றதுல ஆபத்து இருக்குங்கிறாரு. ஏன்னா பகுத்தறிவால கடவுளோட முழு நோட்டத்தையும் அறிய முடியாது. அதே மாதிரி உள்ளுணர்வு கஷ்ஃப் மூலமா ஒருத்தருக்கு ஒரு ஞானம் கிடைச்சாலும் அது சில சமயம் தப்பா புரிஞ்சுக்கப்படலாம், இல்லைன்னா அது முழு உண்மையோட ஒரு பகுதி மட்டுமா இருக்கலாம். அதனால கஷ்ஃப் மூலமா கிடைக்கிற எந்த அறிவும் குரான் ஹதீஸோட நேரடியான தெளிவான அர்த்தத்துக்கு முரணா இருந்தா அதை ஏத்துக்க கூடாதுன்னு சொல்றாரு. ஷரியாங்கிற அளவுகோல் தான் இங்க முக்கியம். அதே சமயம் குரானோட ஒவ்வொரு வசனத்துக்கும் வெளிப்படையான அர்த்தத்தை தாண்டி பல உள்ளார்ந்த அர்த்தங்கள் பாதின் இருக்கலாம்னு, அது எல்லாமே கடவுளால் நோக்கப்பட்டவைதான்னு சொல்றாரு. ஒரு ஞானியோட உள்ளொளி பயிற்சியும் இறை அருளும் இருந்தா அந்த ஆழமான அர்த்தங்களை வெளிக்கொண்டு வர முடியும். ஆனா அது எப்பவுமே ஷரியாவோட எல்லைக்குள்ளதான் இருக்கணும்.
அருமை. இப்னுல் அரபியோட சிந்தனை உலகத்துக்குள்ள சிட்டிக்கோட வழிகாட்டுதலோட நாம் ஒரு விரிவான அதே சமயம் வேகமான பயணத்தை செஞ்சிருக்கோம். கடவுளோட தன்மை, பிரபஞ்சத்தோட இயல்பு, கற்பனையின் சக்தி, ஞானத்தோட பாதை, மனுஷனோட இலக்குன்னு பல ஆழமான விஷயங்களை தொட்டு பேசியிருக்கோம். இது உண்மையிலேயே சிந்தனையை தூண்டுது.
நிச்சயமா. சிட்டி செஞ்சிருக்கிறது ஒரு பெரிய வேலை. இப்னுல் அரபியோட இவ்ளோ பரந்த சிந்தனைகளை ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வந்து அதோட மைய கருத்துக்களை நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. நாம இன்னைக்கு பேசுனது அந்த பெரிய உலகத்தோட ஒரு சின்ன வாசல் மட்டும்தான். சமநிலை, அன்பு, அறிவு, அடிமைத்தனம், இருப்புன்னு ஒவ்வொரு கருத்தையும் இப்னுல் அரபி பல கோணங்கள்ல ரொம்ப நுணுக்கமா ஆராய்ஞ்சிருக்காரு. அவருடைய மூளை எழுத்துக்களை படிக்கும்போது தான் அதோட முழு வீச்சையும் உணர முடியும்.
நேயர்களே, இந்த அலசலோட கடைசில உங்களுக்காக ஒரு சிந்தனை.
இப்னுல் அரபி சொல்ற மாதிரி இந்த உலகத்தையும் உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வையும் ஒவ்வொரு கணமும் நடக்கிற கடவுளோட புத்தம் புதிய, ஒருபோதும் திரும்ப நடக்காத தனித்துவமான ஒரு சுய வெளிப்பாடா, தஜல்லியா உங்களால பார்க்க முடியுமா? அப்படி பார்த்தா உங்க அனுபவங்கள், நீங்க பிரச்சனைகளை பார்க்கற விதம், மத்தவங்களோட பழகுற விதம் எப்படி மாறும்? அந்த அவனே அவன் அல்லங்கிற யாதார்த்தத்தை, அதாவது எல்லாம் அவரோட வெளிப்பாடுதான், ஆனா அவையே அவர் இல்லைங்கிற உண்மைய உங்க சொந்த அனுபவத்துல, உங்க புரிதல்ல எப்படி சமநிலைப்படுத்துவீங்க? யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த அலசலில் சந்திப்போம்.